வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பாகற்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கசப்பு சுவை கொண்ட பாகற்காய் காய்கறிகளில் தனித்துவம் மிக்கது அப்படின்னு சொல்லலாம். இதில் பல மருத்துவ குணங்கள் இருக்குது. அடிக்கடி வாரத்தில் ஒரு தடவையாவது பாகற்காயை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய உடலுக்கு பலவிதமான அடிப்படையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கப்பெற்று மருத்துவ நன்மைகளும் கிடைக்க ஆரம்பிக்கும். பலருக்கும் கசப்பு சுவை வந்து பிடிக்காததான். ஆனால் அதுக்கு அந்த ஒரு ஒற்றை காரணத்துக்காக மட்டும் பாகற்காய் எடுத்துக்கொள்ளாமல் விட்டுறாதீங்க. எப்படியாவது தொடர்ந்து வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய உணவுகளை பாகற்காயை சேர்த்துக்கொள்ளும் போது அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கும் அப்படின்றத உணவு நிபுணர்கள் அதை பரிந்துரைக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன, பாகற்காயில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, என்னென்ன ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு பாகற்காய் மூலமாக கிடைக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய ஹெல்த் நியூஸ் தமிழ் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை நம்ம கட்டுப்பாடோடு வைத்துக் கொள்வதற்கு, நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நம்ம விடுபடுவதற்கு பாகற்காய் எடுத்துக்கலாம். பாகற்காய் வந்து இன்சுலினுடைய சமநிலையை குணப்படுத்துவதற்கு, உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை இயற்கையான முறையில் கட்டுப்படுத்துவதற்கு ஆயுர்வேத மருந்துகளிலும் வீட்டு வைத்தியங்களிலும் பல காலமாக பாகற்காய் பயன்படுத்தப்பட்டு இருக்கு. ஸோ இதில் அந்தளவுக்கு நார் சத்துக்கள் இருந்திருக்கு. இன்னும் குறிப்பாக இதோடைய கசப்புத்தன்மை விரைவாக ரத்தத்தில் வந்து கலந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை நம்ம கண்ட்ரோல் பண்ணிடும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை நம்ம விடுபட்டுடலாம். உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக இப்போ இருந்தே உங்களுடைய உணவுகளை நீங்கள் வாரத்தில் ஒரு தடவையாவது பாகற்காயை சேர்த்துக்கொள்ள பாருங்கள். சர்க்கரை வியாதியிலிருந்து விடுபட்டு விடலாம். உடல் எடையை குறைக்கக்கூடியது பாகற்காய். பாகற்காயை வேக வைத்தோ அல்லது ஜூஸ் ஆகவோ தினமும் நீங்கள் குடிக்கும் பொழுது நம்மளுடைய வளர்ச்சிதை மாற்றம், அந்த மெட்டபாலிக் விகிதம் வந்து அதிகமாகும். இது பசியின்மையை நமக்கு வந்து போக்கும். மேலும் இதில் வந்து நார் சத்து அதிகமாக இருக்கிறதால இது வந்து குறைவான கலோரிகளையும் வந்து கொண்டு இருக்கிறதால இது சிறந்த செரிமானத்திற்கு உங்களுக்கு ஊக்குவித்து உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து அதிக ஊட்டச்சத்துக்கள், குறைந்த கலோரிகள் இருக்குது. இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போதே உங்களுடைய பசியை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு வெயிட்டை இன்னும் இன்னும் அதிகப்படுத்திக்க மாட்டீங்க. அதை முதல்ல கண்ட்ரோல் பண்ணிக்குவீங்க. ஸோ பாகற்காயில் இருக்கக்கூடிய இந்த ஊட்டச்சத்துக்கள் என்ன பண்ணும், குறிப்பாக நார் சத்து என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை ம மீண்டும் உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து அந்த கொழுப்புகள்லாம் கரைச்சிரும். இதனால் தொப்பை போன்ற உணர்வு அந்த உடல் அமைப்பை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய உடல் எடையை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு குறைக்கிறதுக்கு, பசியை கண்ட்ரோல் பண்ணி குறைக்கிறதுக்கெல்லாம் பாகற்காய் வந்து உதவிகரமாக இருக்கும். செரிமான நலம் மேம்படுவதற்கு பாகற்காய் ஹெல்ப் பண்ணும். பாகற்காயில் இருக்கக்கூடிய வளமான அளவு நார்சத்து காரணமாக நமது செரிமானத்திற்கு சிறந்த முறையில் பாகற்காய் உதவிகரமாக இருக்குது. இதன் மூலமாக செரிமானம் சார்ந்த சிக்கல்கள் எதுவும் ஏற்படாமல் தடுத்துக் கொள்ளலாம். நம்ம வந்து குணமும் படுத்திக் கொள்ளலாம். நம்ம உணவுகளை சாப்பிட்டதுக்கப்புறம் அல்லது பாகற்காயோட உணவுகளை சேர்த்து சாப்பிடும்போது அந்த உணவுகள் செரிமானமாகும் ஆரம்பிக்கும். எளிமையாகவே செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களிலிருந்து வெளியேற்றப்படும். ஸோ கழிவுகள் வெளியேற்றப்படும் போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து ஏற்படாது. உணவுகள் செரிக்காமல் போகிறதால ஏற்படக்கூடிய அஜீரணம், அப்புறம் உங்களுக்கு அந்த உணவுகள் வந்து பார்த்தோம்னா அசிடிட்டி பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடியது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் நலமாக இருக்கலாம். செரிமான மண்டலத்தையே வலுப்படுத்துவதற்கெல்லாம் பாகற்காய் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். குடல் ஆரோக்கியத்தையுமே அது வந்து உங்களுக்கு பாதுகாக்கும். ஸோ அதாவது நல்ல பாக்டீரியாக்களை வந்து ஊக்குவிச்சு குடல்களிலிருந்து கழிவுகள் வந்து வெளியேறுவதற்கு உங்களுக்கு உதவிகரமாக பாகற்காய் இருக்கும். இதய நலனை மேம்படுத்தக்கூடியது பாகற்காய். பாகற்காய் சாப்பிடும்போது உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் வந்து குறைவதாக ஆய்வாளர்கள் வந்து குறிப்பிட்றாங்க. இதன் மூலமாக இதய நோய்கள் வரக்கூடிய அபாயத்தை குறைத்துக் கொள்ளலாம். ஸோ அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வளமான அளவில் நல்ல கொழுப்புகள் மட்டும்தான் வேணும். கெட்ட கொழுப்புகள் நமக்கு வந்து தேவை கிடையாது. அப்போது ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை குறைக்கிறதுக்கு பாகற்காய் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அந்த கொழுப்புகள் வந்து அகற்றப்படும். மீண்டும் ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்வதற்கு பாகற்காய் உதவிகரமாக இருக்கும். இதனால் ரத்த நாளங்கள் வழியாக எந்த விதமான அடைப்பும் இல்லாமல் ரத்த ஓட்டம் சீரான அளவில் சுருங்கி விரிய செல்ல ஆரம்பிக்கும். அப்போ ரத்த ஓட்டம் சீரான அளவில் இதயத்தை கிடைக்கும் பொழுது இதய துடிப்பும் வந்து சீராக இருக்கும். இதனால் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நலமோடு இருக்கலாம். பன்மடங்கு இதயம் பலம் பெறும், இதய துடிப்பும் சீராக இருக்கும். புற்றுநோய் தடுப்பு பெறுவதற்கு பாகற்காய் எடுத்துக்கலாம். பாகற்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் பயோ ஆக்டிவ் கலவைகள் சில குறிப்பிட்ட புற்றுநோயிலிருந்து நம்மை தாக்குவதிலிருந்து அதில் நம்ம வந்து விடுபட வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் வந்து பார்த்தோம்னா ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களிடமிருந்து நம்ம விடுபட்டு விடலாம். எந்த விதமான கேன்சர்ஸுமே நமக்கு வந்து பரவாது. பரவறத முன்னாடி தடுத்துக்கலாம். பரவி இருக்கக்கூடிய புற்றுநோய் செல் பரவல்களுமே நம்ம வெளியேற்றிக் கொள்ளலாம். ஏன்னா பாகற்காயில் வந்து நச்சு நீக்கக்கூடிய தன்மைகள் வந்து இருக்கிறதாக கூறப்படுது. ஸோ இதனால் உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்கள், கழிவுகள் இதெல்லாமே வெளியேறிடும். தீங்கு விளைவிக்கக்கூடிய செல்களுமே நமக்கு வந்து பரவாம முடிய தடுக்கும். ஸோ அந்தளவுக்கு உயிர் சத்து கொடுத்து நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தக்கூடியது பாகற்காய் தான். ஸோ கசப்பாக இருக்கக்கூடியது பாகற்காய் அப்படின்றதுக்காக ஒற்றை காரணத்துக்காக அதை அப்படி பண்ணாதீங்க. அதிகமான ஹீட்டில் வந்து நீங்கள் பாகற்காய் இது பண்ணும்போது உப்பு, மிளகு இதெல்லாம் நீங்கள் போட்டு இது பண்ணிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த கசப்புத்தன்மை வந்து பார்த்தோம்னா ஓரளவுக்கு போயிடும். ஸோ கசப்புத்தன்மை அதிகமாக வந்து சாப்பிடணுமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறவங்களுக்கு தான் இந்த முறை. மற்றபடி பாகற்காய் உங்களுக்கு அந்த கசப்புத்தன்மை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா வாரத்தில் ஒரு தடவை பாகற்காய் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.